அனைவருக்கும் வணக்கம். thamizhachianu கற்பது தமிழ் என்று இந்த பதிவில் நாம் காண இருப்பது T N P S C group two and two A இந்த இருவருக்குமான தமிழ் பாடத்திற்குரிய மாதிரி வினாத்தாள்பா. சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அதிகமான அளவில் அறக்கருத்துக்களை கூறும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். அதாவது பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல அறக்கருத்துக்களை கூறுகின்ற நூல்கள் மொத்தம் பதினொன்று. அதில் அதிகமான அளவு கருத்துக்களை கூறும் நூல் என்று பார்த்தோமானால் அது திருக்குறள். காட்டு கூட்டல் இருக்கும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? சரியான விடை பாட்டிருக்கும். அதாவது உயிர் மாதிரி உக்குரை மெய்விட்டு ஓடும். அப்ப டூல இருக்க ஊ போயிடுச்சுன்னா இட்டு இட்டு இருக்கும். அந்த இட்டு கூட ஈ புணர்ந்து இந்த டி என்றது புணர்ந்தது. எனவே சரியான விடை இது. நீண்டதொரு காலப்பகுதி என்னும் சொல்லின் பொருள். சரியான விடை ஊழி. உயிரின் முயற்சியால் உடலின் உள்ளிருந்து எழும் காற்றானது. பொருந்தும் இடங்கள் எத்தனை? நான்கு இடங்கள். எவ்வகை வாக்கியம்? ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இங்க ஆள் இது வந்திருக்கு, இங்க வந்து பட்டது வந்திருக்கு. சரியான விடை செயற்பாட்டு வினை. கான் என்னும் சொல்லின் தொழில் பெயர் எது என்று கண்டறிக. தொழில் பெயர் திணைப்பால் எண் இடம் காலம் எதுவும் காட்டாது, வெறும் தொழில் மட்டும் நடந்திருக்கும். எனவே சரியான விடை காணுதல். விருத்தப்பாவினால் அமைந்த முதல் காப்பிய நூல் இது. சரியான விடை சீவக சிந்தாமணி. அம்மா எப்படி அம்மா? வினாவை நன்றாக கவனிங்கள். விருத்தப்பாவினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விருத்தப்பாவால் அமைந்த நூல் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல் நூல் சீவக சிந்தாமணி. முதல் தோன்றிய காப்பிய நூல் என்று கேட்டார்களானால் சிலப்பதிகாரம் என்பது சரியான விடை. சரிங்களா? இந்த வேறுபாட்டை மனதில் நிறுத்திக்கோங்கப்பா. அடுத்த வினா, சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லில் சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி. சரியான விடை சொற்பொருள் பின்வரு நிலையணி. அதாவது ஒரு சொல்லானது மீண்டும் மீண்டும் வந்து அதே பொருளை தருமானால் அந்த அணி சொற்பொருள் பின்வரும் நிலையணி எனப்படும். சரிங்களா? அடுத்து மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக. ஒருத்தல் இன்னா செய்தாரை. அப்ப சரியான விடை இன்னா செய்தாரை ஒருத்தல் என்பது சரியான வரிசை முறை. புன்னை ஞாழல் என்பன எத்திணைக்கு உரிய மரங்கள்? சரியான விடை நெய்தல் திணைக்கு உரிய மரங்கள். அடுத்த வினா பொறுத்துகப்பா. இயல்பு புணர்ச்சி, தோன்றல் விகாரம், பிரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். இந்த பக்கம் நுழைவுத் தேர்வு, வாழை மரம், புறநானூறு, பற்பசை. அதாவது என்னென்ன வகையான புணர்ச்சிக்கான சான்றுகள் கொடுத்திருக்கின்றார்கள்.
சரிங்களா? இப்ப விடை பார்ப்போம். இயல்பு புணர்ச்சி, வாழை கூட்டல் மரம் வாழை மரம், இயல்பாக புரண்டு ஒன்று. தோன்றல் விகாரம், ஓர் எழுத்து புதிதாக தோன்றுவது. நுழைவு கூட்டல் தேர்வு நுழைவு தேர்வு. எனவே இரண்டு. அடுத்து திரிதல் விகாரம், ஒரு எழுத்தானது வேறொரு எழுத்தாக திரிதல். பல் கூட்டல் பசை பற்பசை, இது மூன்று. அப்ப நகரம் ரகரமாக திரிந்தது. கெடுதல் விகாரம், ஒரு எழுத்தானது மறைந்து விடுதல் அல்லது நீங்கி விடுதல், அது கெடுதல் விகாரம். அதன்படி புறம் கூட்டல் நானூறு புற நானூறு. இந்த மகரமானது கெட்டது, எனவே அது நான்கு, கெடுதல் விகாரம். சரிங்களா? அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இயல்பு புணர்ச்சி, வாழை மரம், தோன்றல் விகாரம், நுழைவு தேர்வு, திரிதல் விகாரம், பற்பசை, கெடுதல் விகாரம், புறநானூறு. அடுத்த வினாப்பா, ஒழுக்காரா கொள்கை, தீமை இல்லாத சழல், இயற்றலும் நீத்தலும் வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு பார்த்துருக்கோம். எண்ணி துணிய கருமம். அடுத்து இந்த பக்கம் அழுக்காறாமை, வாய்மை, இறைமாட்சி, தெரிந்து செயல் வகை. அதாவது ஒவ்வொரு குறள்ல முக்கியமான தொடர்கள் அது எந்த அதிகாரத்தில் இடம்பெறுகின்றது என்று கேட்டிருக்கின்றார்கள். இப்ப சரியான விடை பார்ப்போம். ஒழுக்காரா கொள்கை, அது அழுக்காறாமை ஒன்று, தீமை இல்லாத சழல் வாய்மை இரண்டு, இயற்றலும் ஈட்டலும் இறைமாட்சி. இறைமாட்சினாக்கு இறைனாக்கு இந்த இடத்துல தலைவன், அதாவது மன்னனை குறிக்கும். அவன் ஆட்சி செய்கின்ற அமைப்பு முறை, அதன் சிறப்பு பற்றி கூறுவதனால் இறைமாட்சி என்கின்ற அதிகாரம். எண்ணி துணிய கர்மம், தெரிந்து செயல் வகை, இது நான்கு. அப்ப விடையானது நேர் நேராகவே அமைகின்றன இல்லைங்களா? எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. இப்ப அடுத்த பொறுத்துக. இக் இன் இக் இன் இக் இன் இக் இன், அதாவது எந்தெந்த மெய் எழுத்துக்கள் இந்த பக்கம் நாவின் இடை அன்னத்தின் இடை, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி, நாவின் முதல் அன்னத்தின் அடி, நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இப்ப எந்த எந்த இடத்தில் இந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன? இப்ப இக் இன் நாவின் முதல் அன்னத்தின் அடி, அது ஒன்று. இச் இன் நாவின் இடை அன்னத்தின் இடை, அது இரண்டு. இத் இன் அது நாவின் நுனி அன்னத்தின் நுனி, அது மூன்று. இத் இன் அது நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி, அது நான்கு. அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? இக் இன் நாவின் முதல் அன்னத்தின் முதல் என்று கூறுவார்கள், அன்னத்தின் அடி என்று கூறுவார்கள். இச் இன் நாவின் இடை அன்னத்தின் இடை, இச் இன் நாவின் நுனி அன்னத்தின் நுனி, இச் இன் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி.
சரிங்களா? இப்ப அடுத்த வினா, an on R R N N I I, அதாவது விகுதிகள். இப்ப தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, ஆண்பால் வினைமுற்று விகுதி, முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி, பலர்பால் வினைமுற்று விகுதி. அப்ப எதை எதற்குரிய விகுதிகள் என்று கேட்டிருக்கின்றார்கள். இப்ப பார்ப்போம். அன் ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி ஒன்று, அர் ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி இரண்டு, என் ஏன் இது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி மூன்று, ஐ ஐ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு நான்கு ஒன்று மூன்று என்று அமைகின்றது. இங்க சூப்பர். இப்ப விடையினை பொறுத்தோம். அன் ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி, அர் ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி, என் ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, ஐ ஐ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்த பொறுத்துக. திருவாசகம் படித்தான், தலை வணங்கு, சிதம்பரம் சென்றான், கம்பர் பாடல். இந்த பக்கம் மூன்றாம் வேற்றுமை தொகை ஆறாம் இரண்டாம் நான்காம். இப்ப இந்த தொடர்கள் எந்தெந்த வேற்றுமை தொகைக்கு உரியன? இப்ப திருவாசகம் படித்தான், திருவாசகத்தை படித்தான், அப்ப ஐ என்கின்ற வேற்றுமை விகுதி, எனவே அது இரண்டாம் வேற்றுமை தொகை ஒன்று. தலை வணங்கு, தலையால் வணங்கு, எனவே மூன்றாம் வேற்றுமை தொகை அது இரண்டு. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்திற்கு சென்றான், நான்காம் வேற்றுமை, எனவே அது மூன்று. அடுத்து கம்பர் பாடல் அப்படின்னா கம்பரது பாடல் ஆறாம் வேற்றுமை தொகை, எனவே அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. திருவாசகம் படித்தான் இரண்டாம் வேற்றுமை தொகை, தலை வணங்கு தலையால் வணங்கு, எனவே மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்திற்கு சென்றான் நான்காம் வேற்றுமை தொகை, கம்பர் பாடல் கம்பரது பாடல், எனவே ஆறாம் வேற்றுமை தொகை. சரிங்களா? அடுத்த வினா, திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு என்னும் திருக்குறள் பற்றிய ஆய்வு நூலை எழுதியவர்? சரியான விடை கிவா ஜெகநாதன். மதில் குறித்த போர்கள் எத்திணைகளில் நடைபெறும்? நொச்சி உய்மை, அதாவது உய்மை நொச்சி. இது வந்து ஆ ஆ நிறை கால்கள் மீட்டலுக்கான போர்கள் இல்லைங்களா? இது வந்து மன்னனுடைய கோட்டை போர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிலம் சார்ந்த மண் சார்ந்த போர்கள். அடுத்து தும்பை வாகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ மன்னனுடைய வலிமை, அதனால் கிடைக்கின்ற வெற்றி சார்ந்த போர்கள். ஆழத்து மேல குவளை, குளத்துள்ள வாலி நெடிய குரங்கு. இதில் பயின்று வந்துள்ள பொருள்கோள் இது. சரியான விடை கொண்டு கூட்டு பொருத்து. சரியான சொற்களை அந்தந்த அடிகளுக்குள்ளேயே சொற்களை எடுத்து மாற்றி பொருள் சொல்லுதல், எனவே அது கொண்டு கூட்டு.
அடுத்து குளிர்காலம், முன்பனிக்காலம், யாமம் ஆகியன எத்தனைக்கு உரிய பொழுது? சரியான விடை குறிஞ்சி. உரிச்சொல் அல்லாதது எது? கடிமலர், உர்வசி, மதிமுகம், நனி நன்று. நல்லா பாருங்க, கடி இந்த பக்கம் உரி, இந்த பக்கம் நனி, எல்லாமே உரிச்சொற்கள் இருக்கின்றன. அதனை வந்த சொற்கள் இருக்கின்றன. ஆக எல்லாமே அது. இந்த மதிமுகம் என்பது உவமை. எனவே இது சரியான விடை. அதாவது உரிச்சொல் அல்லாத சொல் என்பது மதிமுகம். செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை எது? துள்ளல் ஓசை. நல்லா பார்த்துக்கோங்க, வித்தியாசமான வினா இந்த மாதிரிதான் அமையும். அப்படியே நேரா வந்து வந்து ஆஹ் எடுத்து நேரடியான வினாக்கள் இடம்பெறாது. சரிங்களா? அடுத்து உயிர் முன் உயிர் என்று பயின்று வந்துள்ள சொல் எது? இங்க பார்த்தீங்கன்னா ஈ முடிந்திருக்கின்றது, இந்த உயிர் ஆரம்பித்திருக்கின்றது. எனவே சரியான விடை மணி என்பது மணி குட்டல் அடி என்பது ஆகும். அதாவது உயிரெழுத்தின் முன்னால் உயிரெழுத்து வருதல், நிலைமொழி ஈற்றில் உயிரெழுத்தும் வருமொழி முதலில் உயிரெழுத்தும் இடம்பெறுவது. இங்க உயிரெழுத்து முடிந்திருக்கின்றது, ஆனால் மெய்யெழுத்து ஆரம்பிக்கின்றது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து முடிகின்றது, உயிரெழுத்து ஆரம்பிக்கின்றது. இங்க மெய்யெழுத்து முடிகின்றது, வரும் எழுத்து மெய்யெழுத்து. எனவே சரியான விடை மணியணி. அல்லார் இதன் வாய்பாடு என்ன? இப்ப குறில் ஒற்று நெடில் ஒற்று. எனவே சரியான விடை கோமா. உறுப்பிலக்கணம் தருக. பார்த்தேன். சரியான விடை பார் கூட்டல் இத்து இத்து கூட்டல் ஏன். இது சரியான விடை. இங்க பாத்தீங்கன்னாக்கோ இதை சந்தின்னு சொன்னா இடைநிலை விடுபட்டுருக்கு. இங்க பார்த்தேன்னு வராது. இங்க பார், இங்க வந்து இது தூ வந்துருக்கு. எனவே இவை மூன்றும் கிடையாது. இந்த ஆ என்பது சரியான விடை. பார் பகுதி ஈத்து சந்தி ஈத்து இறந்த கால இடைநிலை ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. கருவி கருத்தா என்னும் இரு வகையான பொருள்களில் வரும் வேற்றுமை இது. சரியான விடை மூன்றாம் வேற்றுமை. சரிங்கப்பா. ஆக முழுக்க முழுக்க இலக்கணத்தினால் அமைந்த மாதிரி வினாத்தாள் ஒன்று இந்த பதிவில் நாம் பார்த்தோம் பார். இதே மாதிரியான வினாத்தாள்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.